சிம்ம ராசிக்காரர்களுக்கு 2021வது ஆண்டு எப்படி இருக்கும்? மன உறுதியுடன் செயல்படும் சிம்மராசிக்காரர்களே, கடந்த சில ஆண்டுகளாக சிம்மராசியில் பிறந்த சிலருக்கு மன சஞ்சலம், குழப்பம், புதிய முடிவுகள் எடுப்பதில் சிக்கல், தொழில் மற்றும் உத்தியோகத்தில் நெருக்கடிகள் ஏற்பட்டு இருந்தன. பொருளாதார நிலையிலும் பிரச்சனைகள் அதிகமாகவே காணப்பட்டன. அதிலும் குறிப்பாக 2020வது ஆண்டு சோதனை நிறைந்த ஒரு ஆண்டாகவே இருந்தது. ஐந்தாம் இடத்தில் இருந்த சனி பகவானுடைய பார்வை இரண்டாம் இடமாகிய தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் ஏற்பட்டதால் பணத்தட்டுப்பாடு, குடும்பத்தில் பிரச்சனைகள், கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாத நிலை போன்ற வகையில் சிக்கல்கள் ஏற்பட்டன. செய்யக்கூடிய தொழிலும் லாபம் குறைந்து இருந்தது. இனி வரக்கூடிய 2021வது ஆண்டில் பொருளாதார நிலையிலும் தொழில் உத்தியோக ரீதியாக நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். நினைத்த காரியம் அனுகூலமாகவே முடியும். பணவரவு அபரிமிதமாக இருக்கும். பொருள் வரவும் ஏற்படும். குடும்பத்தில் உங்களுடைய ஆதிக்கம் நிறைந்து காணப்படும். உங்களுடைய ஜென்ம ராசிக்கு ஆறாம் இடத்தில் இருக்கும் சனி பகவான் உங்கள் வாழ்வாதாரத்தை உயர்த்துவார். வாழ்வில் உங்களுடைய நிலை என்ன என்பதை நன்கு புரிந்து கொண்டு செயல்படுவதால் அனைத்து காரியங்களும் வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். நல்ல பேரும் புகழும் அந்தஸ்தும் செல்வாக்கும் உங்களுக்கு இந்த புதிய ஆண்டில் கிடைக்கும். ஏப்ரல் மாதம் வரும் குரு பெயர்ச்சியும் உங்களுக்கு வாழ்வில் நல்ல முன்னேற்றத்தை தரும். எதிர்பாராத ஒரு அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு 2021வது ஆண்டில் உத்தியோகம் மற்றும் தொழில் எப்படி இருக்கும்? சிம்ம ராசியில் பிறந்த சில பேருக்கு கடந்த சில வருடங்களாக தொழில் மற்றும் உத்தியோகத்தில் முன்னேற்றம் இல்லாத ஒரு சூழ்நிலை இருந்தது. சில பேருக்கு கடுமையாக உழைத்தும் அதற்குரிய ஒரு ஆதாயம் இல்லாமல் இருந்தது. கிடைக்க வேண்டிய புதிய சலுகைகள் வராமல் மிக ஏமாற்றமாகவே இருந்தன. கடந்த 2.5 வருடங்களாக ஐந்தாம் இடத்தில் உள்ள சனி பகவானுடைய பார்வை இரண்டாம் இடத்தையும் 11ஆம் இடமாகிய லாபஸ்தானத்தையும் பார்வையிட்டதால் இதன் பலனாக கிடைக்க வேண்டிய பதவி உயர்வு, இடப்பெயர்ச்சி, வேலை மாற்றம், புதிய வேலை, அரசு வேலை முதலியவை கிடைக்காமல் ஏமாற்றம் அதிகமாகவே இருந்தது. சிலருக்கு செய்யக்கூடிய தொழிலில் உற்பத்தி திறன் குறைந்து வருமானமும் இதனால் குறைந்திருந்தது. வியாபாரத்தில் மந்த நிலை காணப்பட்டது. வரக்கூடிய 2021வது வருடத்தில் சிம்ம ராசிக்கான ஜாப் அரஸ்கோப் படி செய்யக்கூடிய தொழில் வளர்ச்சி, உத்தியோகத்தில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். ஏப்ரல் ஜூலை மாதங்களில் தர்ம கர்மாதிபதி யோகம் ஏற்படுகின்றது. இந்த காலகட்டத்தில் உத்தியோகத்தில் பதவி உயர்வு, வேலை மாற்றம், புதிய வேலை கிடைப்பது, வெளிநாட்டு உத்தியோகம் போன்றவை ஏற்படும். ஏப்ரல், மே, ஆகஸ்ட் மாதங்களில் குருமங்கள யோகம் ஏற்படுகின்றது. Promotion, increment, incentive, rewards, new job இதெல்லாமே கிடைக்கும். சிலருக்கு சம்பள உயர்வும் கிடைக்கும். அரசு துறைகள் இருப்பவர்களுக்கு புதிய சலுகைகள் கிடைக்கும்.
ஏப்ரல் மாதம் வரும் குரு பெயர்ச்சி உங்களுக்கு செய்யக்கூடிய தொழில் மற்றும் உத்தியோகத்தில் மகத்தான ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தரும். பணவரவு அபரிமிதமாக இருக்கும். எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாகும். தொழில் வியாபாரம் செய்கின்றவர்களுக்கு லாபம் இரட்டிப்பாகவே இருக்கும். வரவேண்டிய பாக்கி பணம் வசூலாகும். சிலருக்கு புதிய தொழில் துவங்க பண உதவி கிடைக்கும். சிலருக்கு தங்களுடைய தொழில் ஸ்தாபனங்களை அபிவிருத்தி செய்வதற்கான நல்ல ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் பல மடங்கு அதிகரிக்கும். சிறிய தொழில் செய்கின்றவர்கள் கூட நல்ல வளர்ச்சி பெற்று தொழில் அதிபராக மாறுவார்கள். நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் 2021வது ஆண்டை பொறுத்தவரை அபரிவிதமான ஒரு தொழில் வளர்ச்சி உங்களுக்கு ஏற்படும். வாழ்வில் வசதிகள் பல மடங்கு அதிகரிக்கும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு 2021வது ஆண்டில் ஃபைனான்ஸ் லோன் எப்படி இருக்கும்? கடந்த சில வருடங்களாக சில பேருக்கு பொருளாதார ரீதியாக ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருந்தது. குறிப்பாக 2020வது வருடத்தில் அதிகமான பிரச்சனைகள் பொருளாதார ரீதியாக உங்களுக்கு ஏற்பட்டிருந்தன. சில பேருக்கு கடன்கள் அதிகமாக வாங்க வேண்டிய ஒரு நெருக்கடியான ஒரு சூழ்நிலை இருந்தது. ஹவுசிங் லோன், வெஹிக்கல் லோன் என ஏகப்பட்ட கடன் பிரச்சனைகள் அதிகமாகவே இருந்தன. பெரிய அளவில் தொழில் பண்றவங்க தங்களுடைய வீடு மற்றும் லேண்டை அடமானம் வச்சு கடன்கள் வாங்கக்கூடிய ஒரு நெருக்கடியான ஒரு சூழ்நிலை இருந்தது. சில பேர் தங்களுடைய மனைவியோட நகைகளை அடமானம் வச்சு அவசர செலவுக்காக கடன்கள் வாங்கக்கூடிய ஒரு நெருக்கடியான ஒரு சூழ்நிலை அமைந்திருந்தது. நிறைய பேருக்கு வட்டி கட்ட முடியாம கடன் தொல்லையால அவதிப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. சில பேர் தங்களுடைய சொத்துக்களை எல்லாம் விற்று கடன்களை அடைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருந்தது. வரக்கூடிய 2021வது வருடத்தில் உங்களுடைய சிம்ம ராசிக்கான ஃபைனான்ஸ் ஹாரோஸ்கோப் படி உங்களுடைய வருமானம் பல மடங்கு உயரும். கையில காசு பணம் நடமாட்டம் அதிகமாகவே இருக்கும். ரொம்ப நாளைக்கு முன்னாடி நீங்க வெளியே கொடுத்த பெரிய தொகை இப்ப திரும்ப கிடைக்கும். உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 6ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறது உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு பிளஸ் பாயிண்டா அமையும். 30 வருடங்களுக்கு ஒரு முறை மட்டுமே சனி பகவான் மகர ராசியில் வருவார். அதுவும் 6ஆம் இடத்தில் வருவது என்பது அபூர்வமான ஒரு நிகழ்வு. உங்களுடைய நீண்ட நாள் கடன் பிரச்சனைகள் எல்லாமே இந்த புதிய வருடத்தில் அடைய வழி பிறக்கும். ஏப்ரல் மாதம் வரும் குரு பெயர்ச்சி உங்களுக்கு பண வரவையும் செல்வச் செழிப்பையும் ஏற்படுத்தி தரும். எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். அடுத்தவர்களுடைய பணம் உங்க கைக்கு கிடைக்கும். குறிப்பாக ஏப்ரல், மே, ஆகஸ்ட் மாதங்கள் உங்களுக்கு குருமங்கள யோகம் ஏற்படுவதால் எதிர்பாராத ஒரு திடீர் தனயோகத்தை தரும். பொருளாதார நிலையை உயர்த்தி விடும். பங்கு சந்தையில் நல்லதொரு லாபங்கள் கிடைக்கும். குறுகிய கால முதலீட்டின் மூலம் லாபங்கள் ஏற்படும். உங்களுடைய பணத்தை மியூச்சுவல் ஃபண்ட்ஸ், ஷேர் மார்க்கெட்டில் போன்றவற்றில் பாதுகாப்பான முறையில் முதலீடுகள் செய்வதற்கு உரிய சூழ்நிலை ஏற்படும். சிலர் தங்கத்தில் முதலீடுகள் செய்து லாபம் வருவதற்கான ஒரு யோகமும் அமையும்.
நல்ல அதிர்ஷ்டமான தசாபுத்திகள் நடந்து கொண்டிருப்பவர்களுக்கு குருமங்கள யோகம் உள்ள ஏப்ரல், மே, ஜூலை மாதங்களில் நல்லதொரு செல்வ செழிப்பு வந்து ஏற்படும். உங்களுடைய பொருளாதார நிலை வந்து பல மடங்கு வந்து உயரும். தொழில் ரீதியான வருமானங்கள் வந்து அதிகரிக்கும். உங்களுடைய பழைய கடன்களை அடைப்பதற்கான வழி வந்து பிறக்கும். அடமானம் வைத்த சொத்துக்களை திரும்ப மீட்கவும் நல்லதொரு சந்தர்ப்பங்கள் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். புதிய கடனுக்காக விண்ணப்பித்து இருப்பவர்களுக்கு வங்கி கடன்கள் வந்து கிடைக்கும். பொதுவாக 2021 ஆண்டில் முக்கிய கிரகங்களான குருவும் சனியும் உங்களுக்கு மிகவும் அனுகூலமாக இருப்பதால் உங்களுடைய கடன்கள் எல்லாம் அடைபட்டு செல்வ செழிப்பு வந்து வாழ்வில் வந்து ஏற்படும். வாழ்வில் பண வசதிகள் வந்து அதிகரிக்கும். மன மகிழ்ச்சி ஏற்படும். சிம்மராசிக்காரங்களுக்கு 2021 வருஷத்துல love relationship, living together relationship வந்து எப்படி இருக்கும்? சிம்மராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அதிகாரம் பண்ணக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. அடுத்தவங்களை ரொம்பவும் டாமினேட் பண்ணக்கூடிய ஒரு டைப்பாகவும் இருப்பாங்க. அவ்வளவு சீக்கிரத்தில் லவ்ல வந்து ஈடுபாடு வந்து காட்ட மாட்டாங்க. இவங்களுக்கு ஒரு விஷயம் பிடிச்சு போச்சு அப்படின்னா அதை அடையாமல் இருக்க மாட்டாங்க. லவ்ல ஈடுபாடு வந்து அதிகம் இருந்ததுன்னா அதை ரொம்ப தீவிரமாக வந்து இறங்கிடுவாங்க. மேஷம், தனுசு, மிதுனம், கன்னி இந்த ராசிக்காரங்க கிட்ட ரொம்ப ஈடுபாடு வந்து அதிகமாகவே வந்து இருக்கும். குறிப்பாக சிம்ம ராசிக்காரங்களுக்கு ரொம்ப நெருக்கமான ராசியே மிதுன ராசி தான். மிதுன ராசியில பிறந்தவங்க கிட்ட இவங்களோட எல்லா விஷயத்தையும் வந்து ஷேர் பண்ணிப்பாங்க. சிம்ம ராசிக்காரங்களுக்கு எப்பவுமே துலா ராசிக்காரங்க மேல ஒரு பார்வை வந்து இருந்துகிட்டு தான் இருக்கும். சிம்ம ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களோட லவ் லைஃப்ல ஒரு ஸ்டடினஸ் வந்து எப்பவுமே வந்து அதிகமாகவே இருக்கும். இவங்களுக்கு ஒத்து வராத ஒரு துணையோட சேர்ந்துட்டாங்க அப்படின்னா அந்த துணையை இவங்களை விட்டு விலகி போகக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து ஏற்படும். சிம்ம ராசிக்காரங்களுக்கு லவ்ல வந்து ஒரு பிரேக்கப் வந்து ஆனால் கூட அதை பற்றி அதிகமாக வந்து ஃபீல் பண்ண மாட்டாங்க. இந்த சிம்ம ராசியில பிறந்தவங்களை பற்றி நல்லா புரிஞ்சுக்கிட்டவங்க தான் இவங்க கூட வந்து ரிலேஷன்ஷிப்பை வந்து மெயின்டைன் வந்து பண்ண முடியும். வரக்கூடிய இந்த 2021 வருஷத்துல சிம்ம ராசிக்காரங்களுக்கு லவ் ரிலேஷன்ஷிப் ரொம்ப அற்புதமாகவே அமைஞ்சிருக்கு. கிரக நிலைகள் ரொம்ப சாதகமாகவே அமைஞ்சிருக்கிறதுனால சிம்ம ராசிக்காரங்களோட கனவுகள் எல்லாமே வந்து இந்த புதிய வருஷத்துல வந்து நிறைவேற போகுது. நீங்க தனியா இருக்கீங்க, உங்களுக்கான சரியான துணையை நீங்க தேடிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான ஒரு நல்ல துணையை வரக்கூடிய ஏப்ரல், செப்டம்பர் மாசத்துல நீங்க வந்து மீட் பண்ணக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் வந்து உங்களுக்கு வந்து அமையும். ஏற்கனவே நீங்க ஒரு லவ் ரிலேஷன்ஷிப்ல இருக்கீங்க, கல்யாணம் பண்ணிக்க போறீங்க அப்படின்னா மே, ஜூன், ஜூலை, செப்டம்பர் மாசத்துல பண்ணிக்கலாம். மே, ஜூன் மாசத்துல உங்களுடைய துணையை நீங்க புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு நல்ல சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு வந்து கிடைக்கும்.
சிம்மராசிக்காரங்களோட லவ் ஹாரோஸ்கோப் படி ஏப்ரல் ஜூலை மாசத்துல பிருகு மங்கள யோகம் வந்து ஏற்படுறது. இந்த பிருகு மங்கள யோகம் ஏற்படுறதுனால சிம்மராசிக்காரங்களோட லவ் லைஃப்ல ஒரு என்டர்டைன்மெண்ட், ஒரு ஹாப்பினஸ் வந்து கண்டிப்பாக வந்து இருக்கும். ஆகஸ்ட் மாசத்துல மட்டும் சிம்மராசிக்காரங்களோட லவ் லைஃப்ல சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து ஏற்படும். ஆனாலும் சிம்மராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் கிரகநிலைகள் வந்து ரொம்ப வலுவாக இருக்கிறதுனால மிகப்பெரிய பாதிப்புகள் எதுவுமே ஏற்படாது. பொதுவாக 2021 வருஷத்தில் சிம்மராசிக்காரங்களோட லவ் ரிலேஷன்ஷிப் வந்து ரொம்ப ஸ்மூத்தாகவே வந்து போகும். ரொம்ப ஹாப்பியாக வந்து அவங்க வருஷம் ஃபுல்லாக வந்து ட்ராவல் வந்து பண்ணுவாங்க. மேலும் சிம்மராசிக்காரங்களோட லவ் வந்து சக்ஸஸ் ஆகிறதுக்கு ஃபுல் மூன் டே அன்னைக்கு உங்களுடைய மனசுக்கு பிடிச்ச துணையோட மனம் விட்டு பேசுறது ரொம்ப நல்லது. லிவிங் டுகெதர் லைஃப்ல இருக்கிறவங்களுக்கு ஒரு ஸ்மூத்தான ரிலேஷன்ஷிப் வந்து தொடர்ந்து வந்து மெயின்டைன் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு வந்து ஏற்படும். சிம்மராசிக்காரங்க ஒரு வெள்ளி மோதிரம் எப்பவுமே கையில போட்டுக்கிறது ரொம்ப நல்லது. இது வந்து உங்களுடைய லவ் ரிலேஷன்ஷிப்பை வந்து மேலும் வந்து பலப்படுத்தும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு 2021வது ஆண்டில் வெல்த், ப்ராப்பர்ட்டி எப்படி இருக்கும்? கடந்த சில ஆண்டுகளாக சிம்மராசியைச் சேர்ந்த சில பேருக்கு எவ்வளவோ முயற்சித்தும் சொந்த வீடு வாங்க முடியாமல் இருந்தது. சிலருக்கு கட்டிய வீடு, கடைகள் வாடகைக்கு விட முடியாமல் தடை ஏற்பட்டு இருந்தது. சிலருக்கு கட்ட ஆரம்பித்த வீடு பாதியிலேயே நின்று போனது. இன்னும் சில பேருக்கு தங்களுடைய பழைய சொத்துக்களை விற்க முயற்சி செய்தும் எதிர்பார்த்த விலைக்கு போகாமல் இருந்தது. சில பேருக்கு நிலத்தகராறு, சொத்து பிரச்சனைகள் என வந்து இருந்தது. வரக்கூடிய புதிய ஆண்டான 2021இல் புதிய வீடு அமையுமா? பாதியில் நின்று போன வீட்டை கட்டி முடிக்க முடியுமா? சொத்துக்களை விற்க முடியுமா? நிலத்தகராறு தீருமா? பணவரவு எப்படி இருக்கும் போன்ற வகையில் உங்களுடைய கேள்விகள் வந்து இருக்கும். புதிய ஆண்டான 2021வது வருஷம் உங்களுக்காக என்றே பிறக்கின்றது. மிக பிரமாதமான ஆண்டு. உங்களுடைய கனவுகள் எல்லாமே நனவாகும். அதிர்ஷ்டம் தேவதை உங்களை வந்து அரவணைத்துக் கொள்வாள். பூர்வீக சொத்துக்கள் கைக்கு வந்து சேரும். நீண்ட நாளாக நடைபெற்றுக் கொண்டிருந்த சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட நீதிமன்ற வழக்குகளில் ஒரு சுமூகமான தீர்வு வந்து கிடைக்கும். சிலருக்கு தாயாரின் சொத்துக்கள் வந்து சேரும். வாடகை வீட்டில் குடியிருந்தவர்களுக்கு சொந்த வீடு வாங்கக்கூடிய ஒரு யோகங்கள் வந்து அமையும். நிலத்தகராறு தீரும். புதிய நிலபுலன்கள், பண்ணை நிலங்கள் வாங்கக்கூடிய ஒரு யோகங்கள் வந்து அமையும். குறிப்பாக ஏப்ரல், மே, ஆகஸ்ட் மாதங்களில் குரு மங்கள யோகம், பிருகு மங்கள யோகம் போன்ற யோகங்கள் ஏற்படுவதால் புதிய பிளாட், அபார்ட்மெண்ட் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு வந்து ஏற்படும். புதிய லேண்ட் ரெஜிஸ்டர் செய்யும் யோகங்களும் வந்து அமையும். தசாபுக்திகள் அதிர்ஷ்டமாக உள்ளவர்களுக்கு தங்கம், வெள்ளி, அடுத்தவர்களுடைய சொத்துக்கள் வந்து கிடைக்கும். பங்களாவாசியாகும் யோகமும் வந்து அமையும்.
சாதாரணமான நிலையில் இருக்கும் சிலருக்கு மிகப்பெரிய கோடீஸ்வரர்களாக ஆகக்கூடிய ஒரு யோகங்களும் அமையும். மார்ச், மே, ஜூன், செப்டம்பர் மாதங்களில் செல்வ செழிப்பும் எதிர்பாராத வகையில் நல்லது ஒரு தன யோகமும் கிடைக்கும். விலை உயர்ந்த செல்போன், பர்னிச்சர்ஸ், அழகு சாதனங்கள், வீட்டிற்கு உபயோகமான ஆடம்பர சாதனங்கள், புதிய நவீன ரக கார் வாங்கும் யோகமும் அமையும். பாதியில் நின்று போன உங்களுடைய வீட்டை கட்டி முடிக்க முடியும். உங்களுக்கான இடத்தில் புதிய கட்டடங்கள், கடைகள் கட்டி வாடகைக்கு விட முடியும். சிலருக்கு ஆன்லைன் லாட்டரி மூலம் எதிர்பாராத ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்ட தொகைகள் கிடைக்கும். சிலருக்கு எதிர்பாராத வகையில் தங்கம் பரிசாக கிடைக்கும். செய்யக்கூடிய தொழில்கள் மூலம் பணவரவு அதிகரிக்கும். உங்களுடைய வருமானம் பல மடங்கு அதிகரிக்கும். எதிர்பாராத மிகப்பெரிய ஒரு ஜாக்பாட் உங்களுக்கு பரிசு தொகையாக கிடைக்கும். 2021வது ஆண்டை பொறுத்தவரை பணமழையில் நனையக்கூடிய ஒரு யோகம் உங்களுடைய சிம்மராசிக்கு அமையும். மன மகிழ்ச்சி தரும் ஆண்டாக உங்களுக்கு அமையும். சிம்மராசிக்காரர்களுக்கு 2021வது ஆண்டு உடல் நலம் மற்றும் மனநலம் எப்படி இருக்கும்? கடந்த 5 வருடங்களாக சிம்ம ராசியினருக்கு உடல்நல பாதிப்புகள் அதிகமாகவே இருந்தது. சிலருக்கு இருதய பாதிப்பு, சிறுநீரக பாதிப்பு, கல்லீரல் பாதிப்பு போன்ற வகையில் நாள்பட்ட நோய் பாதிப்புகள் இருந்தது. உங்களுடைய சிம்ம ராசிக்கு சனி பகவானால் சஞ்சாரம் கடந்த 5 வருடங்களாக சரியில்லாமலேயே இருந்தது. கடந்த 2.5 வருடங்களாக 5ஆம் இடத்தில் இருந்த சனியால் வயிறு, முதுகு வலி போன்ற பிரச்சனைகள் மிக அதிகமாகவே இருந்தன. அத்துடன் அஜீரண கோளாறும் வாயு தொல்லைகளும் இருந்தன. உடலிலே நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்து இருந்தது. சரியான உணவு பழக்க வழக்கங்கள் இல்லாமலேயே இருந்தது. மனக்கவலைகள், மன அழுத்தம் போன்ற வகையில் பாதிப்புகள் கடுமையாகவே இருந்தன. பெற்றோர்களுக்கு தங்கள் பிள்ளைகளால் மன உளைச்சல், மன வருத்தம் அதிகமாகவே இருந்தன. இதுவரை இருந்த பாதிப்புகள் அனைத்தும் வரும் 2021வது ஆண்டில் சரியாகுமா என்ற கேள்விகள் உங்களுடைய மனதிலே எழுகின்றன. உங்களுடைய கேள்விக்கான பதில் என்ன என்பதை இப்பொழுது பார்க்கலாம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு 2021வது ஆண்டின் ஹெல்த் ஹாரோஸ்கோப் படி 6ஆம் இடத்தில் சனி பகவான் இருப்பதும் அனுகூலமான பலன்களைத்தான் தரும். ரோக காரகன் என்று அழைக்கப்படும் சனி பகவான் 6ஆம் இடத்திலே ஆட்சி பலம் பெற்று இருப்பதால் நீண்ட நாள் வியாதிகள் குணமாகும். உடலிலே நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும். சுறுசுறுப்பாகவும் ஆரோக்கியமாகவும் செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு உருவாகும். உங்களுடைய உணவு பழக்க வழக்கங்களிலும் நல்லதொரு மாற்றங்கள் ஏற்படும். வயதானவர்களுக்கு மூட்டு வலி, கால் வலி, நரம்பு, எலும்பு சம்பந்தப்பட்ட நோய் பாதிப்புகள் குணமாகும். சிறுநீரகம், சர்க்கரை வியாதி, கல்லீரல் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் உள்ளவர்களுக்கு நோயின் தாக்கம் குறையும். வயதான சிலருக்கு கண் அறுவை சிகிச்சை நடந்து கண் பார்வை சரியாகும். யோகா, தியானம், சரியான உணவு பழக்க வழக்கங்கள், சீரான உடற்பயிற்சி முதலியவைகளை செய்து உங்களுடைய உடல்நலத்தை பராமரிப்பதற்கான ஒரு அமைப்பு உருவாகும்.
இதுவரை இருந்த மனக்கவலைகள் விலகும். மன அழுத்தம் குறையும். உங்களுடைய மனதிலே உறுதியும் சரியான முடிவுகள் எடுக்கும் ஒரு மனநிலையும் அமையும். மனதிலே தன்னம்பிக்கை, தைரியம் அதிகமாக இருக்கும். உங்களால் எல்லாமே முடியும் என்ற நிலையில் முடியாத காரியத்தையும் மன உறுதியுடன் இருந்து முடித்து காட்டுவீர்கள். 2021வது ஆண்டில் உங்களுடைய உடல் மற்றும் மனநலம் அற்புதமாகவே இருக்கும். எண்ணி துணிவது கர்மம் என்பதற்கேற்ப அனைத்து காரியங்களிலும் துணிச்சலுடன் செயல்புரிந்து வெற்றிகளை அடைவீர்கள். தினமும் சூரிய நமஸ்காரம் செய்வது உடல் மற்றும் மனநலத்திற்கு நன்மையை தரும். ஆதித்ய இருதய ஸ்தோத்திரம் பாராயணம் செய்வது அதிகமான நன்மைகளை தரும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு 2021வது ஆண்டில் திருமணம் மற்றும் குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும்? கடந்த 2.5 வருடங்களாக சிம்ம ராசியில் பிறந்த உங்களுக்கு திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள் அதிகமாகவே இருந்தன. குடும்பத்திலே குழப்பங்கள், சண்டை சச்சரவுகள், வாக்குவாதம் போன்ற அமைதியில்லாத ஒரு சூழ்நிலை இருந்தது. சிலருக்கு திருமணம் ஆகியும் நீண்ட காலமாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தது. வரக்கூடிய 2021வது ஆண்டில் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 6ஆம் இடத்திலே சனி பகவான் சஞ்சரிக்கின்றார். ஏப்ரல் மாதம் முதல் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 7ஆம் இடத்திலே குரு பெயர்ச்சியும் ஏற்படுகின்றது. இதுவரை குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே இந்த புதிய வருடத்தில் மறையும். திருமண வாழ்க்கையில் கணவன் மனைவிக்குள் பரஸ்பர நெருக்கம், ஒற்றுமை அதிகரிக்கும். பிரிந்து போன சில தம்பதியர்கள் மீண்டும் ஒன்று சேர்ந்து வாழ்வார்கள். ஏப்ரல் மாதம் முதல் குரு பெயர்ச்சி ஏற்படுகின்றது. உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 7ஆம் இடத்தில் குரு பகவான் வருவதால் குடும்பத்திலே திருமண தடை விலகும். திருமண வயது வந்தவர்களுக்கு திருமணம் நடக்கும். குடும்பத்திலே கணவன் மனைவிக்குள் ஒருவரை ஒருவர் அனுசரித்து போவார்கள். மறுமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்லதொரு வரன் அமையும். சகோதர வகையில் ஆதரவு கிடைக்கும். உறவினருக்குள் இருந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். தெய்வ அனுகிரகம் ஏற்படும். சிலர் குடும்பத்துடன் வெளியூர்களுக்கு சென்று குலதெய்வ பிரார்த்தனைகள் செய்து முடிப்பார்கள். ஏப்ரல், மே, ஆகஸ்ட் மாதங்களில் குரு மங்கள யோகம் ஏற்படுகின்றது. குடும்பத்தில் சுப மங்கள நிகழ்ச்சிகள் நடக்கும். திருமணம், புதிய வீடு கிரகப்பிரவேசம், புதுமனை புகுவிழா, சஷ்டிப்த பூர்த்தி, சீமந்தம் போன்ற இனிய வகையில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். சிம்ம ராசியை சேர்ந்த பெண்களுக்கு நல்லதொரு முன்னேற்றங்கள் ஏற்படும். குடும்ப உறவுகள் பலப்படும். உங்களுடைய வாழ்வில் லட்சியங்கள் நிறைவேறும். குடும்பத்தில் குதூகலம் ஏற்படும். பெண்களுக்கு தேவையான புதிய தங்க நகைகள், விலை உயர்ந்த ஆடைகள், ஆடம்பர பொருட்கள் வாங்கும் யோகம் ஏற்படும்.
நீண்ட நாட்களாக திருமணமாகியும் புத்திர பாக்கியம் இல்லாமல் இருந்தவர்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். பெற்றோர்களுக்கு குழந்தைகளால் மன நிம்மதி, மனதிலே சந்தோஷம், பெருமை ஏற்படும். வயதான பெற்றோர்களுக்கு பிள்ளைகளால் ஆதரவு, மன நிம்மதி கிடைக்கும். குடும்ப உறவுகள் பலப்படும். ஏப்ரல், மே, ஜூலை மாதங்களில் குடும்பத்தினர்கள் கலந்து ஆலோசித்து புதிய வீடு, பிளாட், அப்பார்ட்மெண்ட் வாங்க, வண்டி வாகனம் வாங்க முக்கியமான முடிவுகளை எடுப்பார்கள். சொத்துக்கள் விஷயமாக பேச்சுவார்த்தைகளில் ஒரு சுமூக தீர்வு கிடைக்கும். குடும்ப நலன்கள் நன்றாகவே இருக்கும். குழந்தைகளின் எதிர்காலத்திற்காக சேமிப்பு திட்டங்களில் பணத்தை பாதுகாப்பான முறையில் முதலீடுகள் செய்வார்கள். குழந்தைகளின் கல்வி நலன் நன்றாகவே இருக்கும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு 2021வது ஆண்டு அரசியல் வாழ்க்கை எப்படி இருக்கும்? இதுவரை பதவி இல்லாமல் இருந்தவர்களுக்கு புதிய பொறுப்பான பதவிகள் கிடைக்கும். மக்களிடத்திலும் கட்சியிலும் செல்வாக்கு மனமளவென உயரும். பேர் புகழ் கிடைக்கும். நல்ல அந்தஸ்து ஏற்படும். எதிர்ப்புகள் விலகும். தசாபுக்திகள் சாதகமாக இருப்பவர்களுக்கு மிகப்பெரிய பதவிகள் கிடைக்கும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு 2021வது ஆண்டில் கலைஞர்களுக்கு எப்படி இருக்கும்? புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். அதிர்ஷ்டம் தேடி வரும். நாலா பக்கங்களிலிருந்தும் பண வரவு ஏற்படும். பேர் புகழ், புதிய விருதுகள் கிடைக்கும். கலை நிகழ்ச்சிகளுக்காக வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு யோகமும் சிலருக்கு ஏற்படும். சிம்மராசிக்காரர்களுக்கு 2021வது ஆண்டில் மாணவ மாணவிகளுக்கு எப்படி இருக்கும்? படிப்பிலே ஆர்வம் அதிகரிக்கும். உயர்கல்வி படிக்கும் மாணவர்களுக்கு ஸ்காலர்ஷிப் கிடைக்கும். வங்கி கடன் உதவியும் சிலருக்கு கிடைக்கும். சிலர் அரசு தேர்வு எழுதி வெற்றி பெறுவார்கள். சிம்ம ராசிக்காரர்களுக்கான அதிர்ஷ்ட குறிப்புகள். அதிர்ஷ்டமான எண் 3, 9. அதிர்ஷ்டமான கிழமை புதன், வியாழன். அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு, மஞ்சள். அதிர்ஷ்டமான கல் மாணிக்கம், கனக புஷ்பராகம், பவளம். அதிர்ஷ்டமான திசை கிழக்கு, வடக்கு. அதிர்ஷ்டமான ஹோரைகள் சூரியன், புதன் மற்றும் குரு ஹோரைகள். அதிர்ஷ்டமான தெய்வம் சூரியன் மற்றும் சிவன். தினமும் சூரிய நமஸ்காரம் செய்வது நற்பலன்களை தரும். ஞாயிற்றுக்கிழமை அன்று திருவண்ணாமலையில் கிரிவலம் செய்வது அளவற்ற நற்பலன்களை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும்.